Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை உங்களுக்கு தர விரும்புகிறார். திருப்பிக் கொள்ளுங்கள். ஆஹ் யாத்திராகம புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், Exodus chapter twelve verse ten. அதிலே ஒன்றை விடியற் காலம் மட்டும் மீதியாக வைக்காமல் விடியற் காலம் மட்டும் அதிலே மீதியாக இருக்கிறதை அக்கினியினால் சுட்டெரிப்பீர்களாக. விடியற்கால அன்றைக்கு கொடுக்கப்பட்ட அந்த அப்பத்தை அன்றைக்கு முடித்து விடுங்கள். அதை விடியற்காலம் மட்டும் வைக்காதீங்க. ஆண்டவர் ஒரு CONDITION கொடுத்தாருன்னா அந்த கண்டிஷனை இம்மிடியட்டா செய்யுங்க. அதை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுங்க. விடியற் காலம் வரைக்கும் வைக்காதன்னு சொல்றாரு, அதை வைக்காத. விடியற் காலம் வரைக்கும் அதை எடுக்காத சொல்றது எடுக்காத. ஆண்டவர் விடியற் காலம் மட்டும் அதை தொடாத, அது வைக்க வைக்காதீங்கன்னு முடிச்சிருங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு மீறி நடக்கிறதுனால தான் நமக்கு நிறைய பிரச்சனைகளிலே சிக்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நான் ஏன் அந்த பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நான் காரணத்தை கண்டுபிடிக்க தேடுனா, என்னைக்கோ ஒரு நாள் சொன்ன கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் மீறி நடந்திருக்கிறேன். I did not obey the word of God, what the Lord said to me. That's the reason I stuck up in the problem. இன்னைக்கு எந்த ப்ராப்ளத்தை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? What kind of problem are you facing, my brother and sister? God is talking to you. ஆண்டவருடைய வார்த்தைக்கு மீறி நடந்துட்டேனா? சில நேரம் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லி தான் நான் செஞ்சேன், நான் மாட்டிட்டு இருக்கேன். ஆண்டவர் வார்த்தையோடு நீங்க செய்றீங்க, அதை ஞானத்தோடு செய்றீங்களா? தொழில் தொடங்குன்னு சொன்னாரு, நான் தொழில் தொடங்கினேன், இப்ப நான் கடன்ல மாட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சகோதரன் கேக்குறீங்க. உங்களுக்கு தான் பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க தொழில் தொடங்குனது தேவ சித்தம் தானா, சித்தம் இல்லையா? கர்த்தர் சொல்லி தானே சொன்ன. பல பேர் எனக்கு தீர்க்க தரிசனமா சொன்னாங்களே, எல்லாம் கரெக்டு. அந்த தொழிலை நடத்தக்கூடிய ஞானம் இருக்கா? மனிதர்களை பகுத்தறியக்கூடிய தன்மை இருக்கா? யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, இன்னார் எப்படிப்பட்டவருங்கிற வெளிச்சம் இருக்கா? இதெல்லாம் நம்ம ஆவியில் அறிய வேண்டியது மிக அவசியம். தொழில் தொடங்க சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு மதீனமாய் காசு போடுறது, அந்த ஒவ்வொரு காசு போடும்போது கர்த்தரை கேட்டு போடணும். ஒவ்வொரு காரியத்தை செய்யும்போது ஆண்டவரை கேட்டு செய்யணும். இப்ப தொழில் தொடங்க சொன்னாலும் பெரிய அமௌண்ட்டை தூக்கி போட்டுட்டு கடைசியில் நெருக்கப்பட்டிருக்கிற மதீனமான ஆட்களை நான் கண்டிருக்கிறேன். So God's promise, you are going to start the business, but God only prophesied to you. God only spoken to you. But at the same time, you have to inquire with the Lord and you have to get the wisdom to handle it everything. Get the wisdom from the Lord. கர்த்தரிடத்தில் இந்த ஞானத்தை கேளுங்கள். அந்த ஞானம் உங்களுக்கு ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். பினான்ஸ்ல ஞானம் தேவை. பினான்ஸ்ல ஞானம் தேவை தங்கச்சி, அக்கா, அண்ணா, பினான்ஸ்ல ஞானம் தேவை. இதை பார்த்துட்டு இருக்கிற ஒரு தங்கச்சி, உங்க வீட்டுக்காரர் பிசினஸ் பண்றாரு, நிறைய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறாரு, அவர் ஆண்டவர் மேல கொஞ்சம் அப்செட்டாவே இருக்கிறாரு, தயவு செய்து அவருக்கு இதை அந்த வீடியோ காட்டுங்க. பினான்ஸ்ல ஞானம் இருக்கான்னு கேளுங்க. ஆவியானவர் கேட்க சொல்றாரு. மதீனமாய் செய்கிற காரியம் ஆண்டுகிட்ட கொஞ்சம் ஆலோசிக்கணும். பொறுமையா காரியத்தை நடப்பிக்கிறது இல்ல. பெரிய இண்டஸ்ட்ரியை தொடங்கிட்டு பெரிதாய் தொடங்கிட்டு மாட்டிட்டு இருக்கிறவங்க பல பேர் இருக்கிறாங்க.
ஆண்டவர்கிட்ட கேட்போம், இந்த காரியத்துல நான் வாடகை எடுக்கலாமா? பெரிதா எடுக்கிறது, பல லட்சங்களை கொட்டி எடுக்கிறது, பிறகு லட்சத்தை அடக்க முடியாம மாட்டிட்டு தவிக்கிறது. எல்லா போராட்டங்களையும் கர்த்தர் முறிப்பாராக. பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். ரெபலா சங்கடா துனாமா, ஒரு அக்கினி, ஒரு ஞானத்தின் ஆவி ஊற்றுகிறார். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். ஒரு ஞானத்தின் ஆவி கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். Receive it in Jesus name. ஒரு விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் ரிலீஸ் பண்ணுவாராக. Take this prophetic word. Receive it in Jesus name. Amen, amen. பிறந்தநாள் திருநாள் காண்பவர்களை கர்த்தர் அளவில்லாமல் ரெண்டு கைகளை நீட்டி உங்களை ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது, பலவீனம் மாறுகிறது, கட்டுகளை உடைக்கிறார். Take this prophetic word. Receive it in Jesus name. Amen, amen. God bless you.